ஓகே, நம்ம இன்னைக்கு தாயுமானவர் திட்டம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அனைவருக்கும் வணக்கம். தாயுமானவர் திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த தாயுமானவர் திட்டம் அப்படிங்கிறத வந்து எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திட்டத்தை வந்து முதல்ல தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க August twelve two thousand twenty five. Okay, so இந்த திட்டத்தை பார்த்த பற்றின ஃபீச்சர்ஸ் என்ன, சிறப்பு நோக்கங்கள் என்ன அப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள மிகவும் நலிந்த நிலையில் உள்ள ஏழைகள், முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் சமூக நல திட்டமாகும். இது வந்து ஒரு சமூக நல திட்டம். இது மூலியமா யாரெல்லாம் பயன்படுறான்னா, ரொம்ப ஏழைகள், நலிந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்குலாம் வந்து பயன்பெற வகையில் இந்த திட்டம் இருக்குது. தாயுமானவராக இது இருக்குது. தாயுமானவர்னா என்ன சொல்கிறாங்க, ஒரு தந்தை தாய் மாதிரி இருந்து இது பண்ணுறதா தாயுமானவர்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த பேரை வந்து தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு இதோட வேறு சிறப்பு நோக்கங்கள்லாம் என்னன்னு பார்த்துடலாம். என்னன்னா வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது இதோட மெயின் சிறப்பு நோக்கம். ஓகேவா? வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறது இதோட மெயின் சிறப்பு நோக்கம். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து கல்வி, மருத்துவம் இது எல்லாமே வந்துட்டு எல்லாருக்கும் வந்து அடுத்த இரண்டு வருடங்களில் யாரெல்லாம் வந்து அதில் பின்தங்கியிருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு வர்றது, அதுலேருந்து அவங்கள மீட்கிறது அப்படிங்கிறத, வறுமையிலேருந்து மீட்கிறதா இதோட சிறப்பு நோக்கம். அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வயதானவர்கள், அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளி, ரொம்ப இழந்து வரவே முடியாதவங்க, ஸோ நடக்கவே முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எழுபது வயசான முதியவர்கள், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரேஷன் கடைகள், ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்துட்டு நேராகவே அவங்களுக்கு போய் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அரிசி, சர்க்கரை எல்லாமே வந்து நேராக கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்குறது. ஸோ வந்து அந்த இ தராசு, டிஜிட்டல் தராசு இருக்குல்ல, அந்த மிஷின் அது, அதுக்கப்புறம் இபிஓஎஸ் மிஷினை பில் போடுறது. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நேராகவே அவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்புகளை சேர்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த திட்டம் வந்து முன்னாடியே ஒரு பாலிடிக்ஸாக இல்லாமல் சும்மா ஃபஸ்ட்டு யார் இந்த மாதிரி வந்து வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து நம்ம விஜயகாந்த் வந்து ஒரு ஐடியாவாக அவர் ஃபஸ்ட்டு சொன்னார். ஸோ அந்த மாதிரி அது இது வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசுனால இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப வந்து உடம்பு எழுபது வயசாகி ரொம்ப முடியாமல் இருக்க முதியவர்கள், மாற்றுத்திறனாளி ரொம்ப முடியவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? நல்ல விஷயம். ஓகே, நெக்ஸ்ட் வறுமை ஒழிப்புங்கிறதும் இதில் மெயின். தமிழ்நாட்டில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள சுமார் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிதி உதவி, கல்வி, மருத்துவம் மற்றும் வேலை வாய்ப்புகளை வழங்கி அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவர்களை வறுமையிலிருந்து ஒழிப்பது. ஸோ இந்த பாயிண்ட்டை நான் சொல்லிட்டேன். ஸோ என்னன்னா ஒரு ஐந்து லட்சம் குடும்பங்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப வறுமையில் இருக்கவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கான மருத்துவம், வேலை, கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கறது மூலியமா அவங்கள அடுத்த இரண்டு ஆண்டுகள்லேருந்து அந்த வறுமையிலேருந்து மீட்டெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் மூலியமா வந்து அவங்களுக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இது வந்து இன்னொரு சிறப்பு நோக்கம். அது அப்புறம் அதுவும் இல்லாமல் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ வந்து இந்த ரேஷன் கா இது பொருட்கள் போதில்ல, அது எப்போ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நேரடியாகவே இந்த மாரி ரேஷன் பொருட்களை எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த திட்டம் மூலயமா டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சம் வந்து குடும்பங்களை எடுத்து சரி பார்த்து அவங்களுக்கு தேவையானதை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வறுமையிலேருந்து மீட்கிறதுக்கு ஒரு டேட்டா படி வந்து ஐந்து லட்சம் குடும்பங்களை வந்து கண்டறிந்து அவங்களுக்கு உதவுறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நான் தமிழகம் முழுவதும் உள்ள சுமார் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது நியாய விலைக்கடைகள் மூலம் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ த ஒரு ஃபுல்ஃபில்லாக என்ன இந்த திட்டம் அப்படின்னு பார்க்குறோன்னா, மாற்றுத்திறனாளிகள், எழுபது வயது முதியவர்கள், வறுமை நிலையில் வந்து ரொம்ப கீழே இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கெல்லாம் உதவக்கூடிய திட்டம் தான் இந்த தாயுமானவர் திட்டம். அவங்களுக்கு வந்து வறுமையில வந்து க மருத்துவம், கல்வி, வேலை இதெல்லாம் கொடுத்து அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவங்கள வறுமையிலேருந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும். ஸோ அந்த திட்டமும் அண்ட் ரே இந்த மாதிரி முடியாமல் நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரேஷன் கொண்டு போய் பொருட்களை வந்து அரிசி பருப்புகள் எல்லாம் அவங்க வீடு சேர்ந்து வீட்டிலேயே கொண்டு போய் கொடுக்குறது. ஓகேவா? ஸோ அந்த திட்டம் இது எல்லாமே சேர்த்து பண்ணக்கூடியதான் இந்த தாயுமானவர் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? இதில் தவிர்த்து ஒன்றும் பெருசாக அதை ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. லான்ச் எப்போ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அவ்வளோதான் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. நன்றி.